சூளகிரி அடுத்த மருதாண்டப்பள்ளி கிராமத்தில் அணுகு சாலைக்கு சான்று வழங்க அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய பிடிஓ, பஞ்சாயத்து செயலர் ஆகிய இருவர் சூளகிரி பிடிஓ அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசில் சிக்கியுள்ளனர். ஒசூர் அடுத்த சூளகிரி அருகே மருதாண்டப்பள்ளி எனும் கிராமத்தில் ஒசூர் ஓல்டு டெம்பிளை சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரது தனது மனைவி பெயரில் உள்ள ஐம்பத்தி மூன்று சென்ட் நிலத்திற்கு அணுகு சாலை சான்று பெற கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு விண்ணப்பித்திருந்த நிலையில் மருதாண்டப்பள்ளி ஊராட்சி செயலர் ராஜேந்திரன், சூளகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திக்குமார் ஆகிய இருவர் அறுபதாயிரம் ரூபாய் பணம் கேட்டதாக தெரிகிறது. பணம் கொடுக்க மனதில்லாத வெங்கடேஷ் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசில் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் அறிவுறுத்தல் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜ் தலைமையிலான இன்ஸ்பெக்டர் ரவி, தலைமை காவலர் மஞ்சுநாத் உள்ளிட்டோர் சூளகிரி பிடிஓ அலுவலகத்தில் வெங்கடேஷ் என்பவர் பணம் கொடுக்க முயன்ற போது பணத்தை பெற்ற ஊராட்சி செயலர், பிடிஓ ஆகிய இருவரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக இன்று மதியம் இரண்டு மணி அளவில் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஊராட்சி செயலர் மற்றும் பிடிஓ ஆகிய இருவரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.